எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வீடு நல்லா லக்ஸரியஸாகவே இருக்குது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி ஹாலில் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் வச்சு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் வச்சு நல்ல பெரிய கிச்சனாகவே இருக்குது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். சிங்கிள் பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு காவேரி நகரில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வாடகை 7000, அட்வான்ஸு 50,000. வீடு வந்துட்டு நார்த்து திசையில் அமைந்துள்ளது. அடுத்து இது பெட்ரூமு. பெட்ரூமும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வாடகை 7000, அட்வான்ஸு 50,000. குடிக்கிற தண்ணிலாம் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. ஜங்ஷன்லாம் ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற வீட்டிலேருந்து வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பெரிய ஏரியாவே இருக்குது. வாஷ் பேசினும் இருக்குது. பக்கத்தில் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெல்லாமும் ப்ரொவிஷன் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.